ஓ மாமா மாமா, எங்க எவ்வளோ அவசரமா போறிய?
என்ன மாப்பிள்ள? மாப்பிள்ள நம்ம வயக்காட்டில் கொஞ்சம் தக்காளி போடணும் பார்த்துக்கோங்க.
ம் சரி.
அந்த தக்காளிக்கு கொஞ்சம் பூச்சி தொல்லை அதிகமாக இருக்குது.
ஆ
பழம் பறிக்க முடியல, ஒரே சூத்தையாக இருக்குது.
ம்
அதனால் மார்க்கெட்டில் போய் பக்கத்தில் இருக்க மார்க்கெட்டில் போய் பூச்சி மருந்து வாங்கிட்டு வரலான்னு போகிறேன் மாப்பிள்ள.
ம் பூச்சி மருந்து இல்லை மாமா, பூச்சி விஷம். விஷம் வாங்க போறிய?
என்ன மாப்பிள்ள, பூச்சி மருந்து தான் சொல்லுவாங்க.
இல்லை மாமா, அது வந்து நியாயமாக பார்த்தா பூச்சி விஷம்னு வேணா நம்ம சொல்லலாம். நீங்கள் இப்போ அந்த அதில் புழு அரிக்குன்னு சொல்லி நீங்கள் மருந்து வாங்க போறீங்க, அது மருந்து கிடையாது. அந்த புழுவை கொள்ளுத விஷம். அந்த புழுவை கொள்ளுத விஷம் நம்மளை கொல்லாதுங்கிறது என்ன நிச்சயம்?
கண்டிப்பாக அது நம்ம வாங்கி சாப்பிட்றதுனால நமக்கு அதுக்குரிய பாதிப்பு இருக்க தான் செய்யும்.
ம் ஆனால் ஒரே அடியாக நமக்கு பாதிப்பு இருக்காது மாமா. அது கொஞ்சம் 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 கொஞ்சமாக நம்ம உடம்ப உருக்கி நம்ம ஆயுள் காலத்தை குறைக்கும். நம்ம முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி விஷத்தை பயன்படுத்தாமல் நல்லா மாட்டு சாணம், ஆட்டு சாணம், இந்த மாதிரி இயற்கையான மருந்தை நமக்கு கொடுத்து நம்ம இயற்கையான உணவே நம்ம உற்பத்தி பண்ணி தந்தனால தான் அந்த காலத்தில் நூறு வயசு வரை இருந்தாங்க மாமா. இப்போ அப்படி யாரும் இல்லாத காரணம் நம்ம வந்து மருந்து நினச்சி விஷத்தை நம்ம கொடுக்கனால தான் இப்போ எல்லாருக்குமே ஆயுள் காலம் முப்பதை தாண்ட மாட்டேங்குது. இனி வருங்கால சன்னதி விஷத்தை மட்டுமே சாப்பிட்டு வளரும் போது எந்த எந்த ஒரு வருங்கால சன்னதியுமே பத்து வயசை தாண்டுமாங்கிறது டவுட்டு தான்.
ஆமாம் மாப்பிள்ள, எப்பவுமே முப்பது வயசு மேலேன்னா அவங்களோட உடம்புல இல்லாத நோய் எல்லாமே நம்ம மனசுல வந்துடுது.
ஆ இனிமே வார சன்னதி பத்து வயசுலேயே அட்டாக் வரும் மாமா, புற்றுநோய் வரும். அஞ்சு வயசு பிள்ளைக்கு கூட அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம சாப்பிடுற உணவு முறை அப்படி மாறி போயிட்டு பாஸ் பாஸ்டரைஸுங்க பேரில் அதில் வார கெமிக்கல் தெரியாமல் நம்ம ருசிக்காண்டி சாப்பிடுதோம்.
எல்லாமே கெமிக்கல் தான்.
ருசிக்காண்டி ஒரு நேரம் தான் நம்ம வாயில ருசி இருக்குமே தவிர நம்ம உடம்பு வீணாக போகிறது நமக்கு தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பாதிக்கும்.
கண்டிப்பாக அதை யாருமே யோசிக்கல மாப்பிள்ள. அப்போ
அதனால் நான் சொல்லுதை நீங்கள் கேளுங்க. மாட்டு சாணம், எருமை சாணத்தை வச்சு நீங்கள் உற்பத்தி பண்ணுங்க. என்ன விளைய வச்சாலும் அதுக்கான அதுக்கு கிடைக்கிற சத்து வேற எதுலையுமே கிடைக்காது மாமா. நல்ல ஆயுள் காலத்தை நம்ம எதிர்காலத்துக்கு கொடுத்துட்டு போவோம். இனிமையாவது திருந்தி அந்த வெளிநாட்டு மருந்தை நம்ம த வெளிநாட்டு விஷத்தை நம்ம தடை பண்ணுவோம் மாமா. ஆயுள் காலத்தை கூட்டி நல்லா வாழுவோம்.
சரி மாப்பிள்ள, அப்போ நான் போயிட்டு வரேன்.
ஆமாம், கொஞ்சம் வண்டி தாங்க, நானும் ஒரு பக்கம் போயிட்டு வரணும்.
நீங்கள் எங்கே மாப்பிள்ள போறியா?
கத்தரிக்காய் விளைய போட்டேன், அது கொஞ்சம் கோல்மார் பண்ணி புழு அரிச்சு நொந்துட்டு அதுக்கு எதாச்சும் மார்க்கெட்டுக்கிட்ட போய் மருந்து வாங்கிட்டு வந்து அடிச்சிட்டோம்னா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும், உற்பத்தி பண்ணவே நல்லாயிருக்கும் மாமா. போயிட்டு வரேன்.
என்னது மருந்தா?